விருத்தாச்சலம் டாஸ்மாக் கடையில் கள்ள நோட்டுகள் மாற்ற வந்த முதியவரை டாஸ்மாக் ஊழியர்கள் பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைப்பு. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் ரயில் நிலையம் அருகே அரசு டாஸ்மாக் கடை இயங்கி வருகிறது. இங்கு நேற்று இரவு மது பாட்டில் வாங்க வந்த சுமார் ஐம்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க முதியவர் ஒருவர் நான்கு ஐநூறு ரூபாய் நோட்டுகளை கொடுத்து மது பாட்டில்களை வாங்கியுள்ளார். அப்போது ரூபாய் நோட்டுகள் வித்தியாசமாக இருந்ததைக் கண்ட கடை ஊழியர்கள் கள்ள நோட்டா இருக்குமோ என கருதி விருத்தாச்சலம் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த விருத்தாச்சலம் காவல்துறையினர் ஐநூறு ரூபாய் நோட்டுகளை வாங்கி பார்த்தபோது அது கள்ள நோட்டு என்று தெரிய வந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து அவரை விசாரித்த போது அவர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கூத்தக்குடி கிராமத்தை சேர்ந்தவர் என்பதும் கள்ளக்குறிச்சியிலிருந்து அந்த பணத்தை வாங்கி வந்ததும் தெரிய வந்தது. பின்பு அவரை பிடித்து விருத்தாச்சலம் காவல் நிலையம் கொண்டு சென்று தீவிர விசாரணை நடத்தினர். மேலும் இவர் கள்ளக்குறிச்சி பகுதியிலிருந்து வந்ததால் பணம் வாங்கிய இடம் மற்றும் வேறு எங்கெல்லாம் இவர் இதுபோன்ற பணத்தை கொடுத்துள்ளார், கள்ள நோட்டு கும்பலிடம் தொடர்பில் உள்ளாரா என்பது உள்ளிட்ட பல கோணங்களில் காவல் நிலையத்தில் வைத்து காவல்துறையினர் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். விருத்தாச்சலம் பகுதியில் கள்ள நோட்டு மாற்ற முயன்ற முதியவரை இருசன் தாப்பே சன்னியாசி அம்பேத்கர் தெரு கூத்துக்குடி கிராமம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சேர்ந்தவரை டாஸ்மாக் ஊழியர்கள் பிடித்து வைத்துக் கொண்டு காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் முதியவரை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணை செய்து வருகின்றனர். இந்த சம்பவம் விருத்தாச்சலம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.